iui சிகிச்சை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நமக்கு வந்து iui சிகிச்சை அப்போது இந்த விந்தை வந்து ஊசி மூலயமா எப்படி கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துகிறோம் அப்படின்ற செயல்முறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நுண்ணியமாக செய்யணும், பொறுமையாக செய்யணும். கடகடன்னு செய்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம விந்தை வந்து செலுத்துகிற விதம் ரொம்ப வந்து கடினமாக இருந்ததுன்னா விந்து வந்து கர்ப்பப்பைக்குள்ளார போகாமல் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை பண்ணக்கூடிய மருத்துவர்கள் வந்து ஒன்று ஸ்கேன் மிஷினை வந்து பார்வைக்கு வச்சுட்டு அதன் மூலியமாக iui சிகிச்சையை செய்யலாம். இல்லை போதுமான அளவுக்கு இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ஸ்கேன் மிஷின் இல்லாமையும் iui சிகிச்சை செய்யலாம். ஸோ இதில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்னென்னா, iui சிகிச்சை செஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது. யூஸ்வலாக ARC கருத்தரிப்பு மையத்தில் நாங்கள் 2 முறை iui சிகிச்சை செய்வோம். கருமுட்டை விடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி, கருமுட்டை விடுபட்ட உடனே ஒரு வாட்டி, 2 முறை iui சிகிச்சை செய்வோம். iui சிகிச்சை செஞ்ச பிறகு இவங்களை இயற்கையாகவும் 2-3 நாட்களுக்கு தாம்பத்தியம் மேற்கொள்ள சொல்லுவோம். சில மாத்திரைகள் அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்கும் கொடுப்போம். ஸோ அந்த வகையில் வந்து ஐயுஐயோடைய சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 10-15% வரைக்கும் இருக்கும். நம்ம மருந்துகள், ஊசிகள் எல்லாம் பயன்படுத்துறதுனால ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் ஐயுஐயோட சக்ஸஸ் வந்து ஒரு 40-45% வரைக்கும் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னா, நாங்கள் சொல்கிற மாதிரி இயற்கை தாம்பத்தியமும் மேற்கொள்ளணும். அண்ட் சில மாத்திரைகள் கொடுப்போம், அதையும் பயன்படுத்தணும். அவங்களுடைய இயற்கையான வேலைகளை, இயற்கையான செயல்முறைகளை அவங்க செய்யலாம். எந்த ஒரு தடையும் அதுக்கு கிடையாது. வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகலாம், வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க அனைத்து வேலைகளையும் செய்யலாம். எந்த ஒரு அதிகமான பெட் ரெஸ்ட்டோ எதுவுமே தேவை கிடையாது. என்னென்ன செயல்முறைகள் அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் செய்வாங்களோ அது எல்லாமே செய்யலாம். iui செஞ்ச 15 நாட்களில் அவங்களுக்கு கர்ப்பம் தரிச்சிருக்குதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். கர்ப்பம் தெரிச்சவங்க உடனே வந்து மருத்துவர்கள்கிட்ட போயிட்டு மருத்துவ ஆலோசனை எடுத்து மருந்துகள் உட்கொள்றதுலேருந்து ரத்த பரிசோதனைகள் செய்கிறதுலேருந்து எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். கருதரிக்காதவங்க மறுபடியும் மாதவிடாய் வந்த 2வது நாள் மருத்துவர்கள் கிட்ட போயிட்டு அடுத்த சிகிச்சை தொடங்குற மாதிரி இருக்கும். இந்த iui சிகிச்சை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு கர்ப்பப்பையோட வாய் ரொம்ப இறுக்கமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு கர்ப்பப்பையே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு திசையை நோக்கி இருக்கலாம். ஸோ அவங்க அவங்களுடைய கர்ப்பப்பைக்கு தகுந்தாப்பில் அந்த கெத்தீட்டரை வந்து நம்ம மாற்றி சில கர்ப்பப்பை மேல் நோக்கு திசையில் இருக்கும், அதுக்கு தகுந்தாப்பில் இந்த ஊசியை நம்ம உள்ளார அனுப்பணும். சில கர்ப்பப்பைகள் கீழ்நோக்கு கர்ப்பப்பைகளாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இந்த ஊசியை வந்து கீழே நோக்கி செலுத்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊசியை வந்து அவங்க அவங்களுடைய கர்ப்பப்பைகளுடைய வளைவுக்கு தகுந்தபடி நம்ம செலுத்தினோம்னா அந்த விந்து அணுக்களாகப்பட்டது கர்ப்பப்பைக்குள்ளார போய் சேர்ந்து கருக்குழாய்க்குள்ளார போய் கருதரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கர்ப்பப்பை வாய் இறுக்கமாக இருக்கவங்களுக்கு நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா பார்த்து நம்மளோட அந்த கெத்தீட்டரை வந்து மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். ரொம்ப இறுக்கமாக இருக்கவங்களுக்கு கர்ப்பப்பை வாயை வந்து விரிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த செயல்முறையை செய்கிறது நல்லது. ரொம்ப இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் செய்யாமல் இருக்கிறது நல்லது.